அவதானமா இருங்க. இலங்கை முழுக்கவே வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பால் மாக்கள், சாப்பாடு வசதிகள் இதெல்லாம் வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அந்த உதவிகளை செய்து நீங்கள் அவைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய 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 ஒரு இதாக இருக்கும். 27ஆம் தேதி ஒரு 4 மணி இருக்கு. நாங்கள் வந்து கல்லுண்டாவளிக்கு காணொலி எடுத்து வந்திருந்தோம். நாங்கள் அந்த நேரம் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து மேலும் வந்து பலத்த மழை இருக்க போதாம். அந்த மழையால வந்து ஏற்கனவே பெய்ததும் பார்க்க பெருமளவு மழை வந்து பெய்ய போதுன்னு சொல்லியிருந்தவ. நீர்மட்டம் நிரம்பி வழிய போதனால வந்து 6 வான்கதவெல்லாம் திறந்திருந்தவை எல்லாம் இப்போ 2 நாளைக்கு முதல்ல நேற்று திறந்திருந்தவேன்னு சொல்லியிருந்தவ. இன்னொரு விஷயம் என்னென்றால் நேற்று வந்து இரவு வந்து நித்திரவன் ஒன்று கேட்க வந்து ஒரு ஆள் இந்த வீட்டில் வந்து திடீரென்று மரம் சரிஞ்சு விழுந்து போட்டாம். அவர் வந்து கிட்டத்தட்ட 1708 குடும்பங்களை சேர்ந்த 4851 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சொல்லியிருக்கணும். இங்க பாருங்க, இங்கே இந்த பெண்ணைய பாருங்க. இங்கே அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்டா, யாழ்ப்பாணத்துல நிலவரங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து நாங்கள் இதுக்கு முதல்ல நிறைய காணொலிகள் போட்டிருப்போம். யாழ்ப்பாணத்துல பல இடங்கள்ல வெள்ளம் வெள்ளம் இல்லாத இடங்கள்னு சொல்றதே குறைவாக தான் இருக்கும். இந்த மெயின் ரோட்டில் இருக்கிற சில வீடுகள் அதெல்லாம் வெள்ளம் இல்லாமல் இருக்கும் மொழிய, மற்றும்படி பல இடங்கள்ல வந்து யாழ்ப்பாணத்துல வெள்ளம். நான் நல்லூர் எல்லாம் காணொலி பார்த்துருப்பீங்க, கார்னர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கார்னர்ல எல்லாம் நான் வந்து நேற்றுல முந்தினாத்து போய் எடுத்திருந்தேன். நான் வந்து 26ஆம் தேதி தான் போய் எடுத்திருந்தேன். நான் அப்போயே வந்து அவ்வளோ வெள்ளம் இருந்தது. நேற்று கொட்டின மழைக்கு எல்லாம் அவ்வளோத்துக்கு வெள்ளம், அந்த கடைகள் எல்லாம் வெள்ளம் ஏறி இருக்கும், குடிமனைகள் எல்லாம் வெள்ளத்தால மூழ்கிடுவாங்க. கோவலன் சைட் எல்லாம் ஏற்கனவே பள்ளமான ஏரியா, அங்கே எல்லாம் வெள்ளம் ஏறி இருக்கும். அங்கெல்லாம் திக்கி திக்கத்தான் வீடுகள் இருக்குது. அந்த முன் பக்கத்துல கொஞ்சத்துல வீடுகள் இருக்கு, அங்கே போக போக திக்கி திக்கா வீடுகள் இருக்கு. எல்லாம் வெள்ளம் கட்டாயம் ஏறி இருக்கும். மக்களிடம் எந்த சம்பவங்களும் ஏற்பட்டிருக்கலாம். மற்ற வந்து பொன்னால பாலம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தட்டி கொண்டு இருந்தது வெள்ளம் அப்பயே வந்து கொந்தளிச்சு ஏறி கொண்டு இருந்தது. இப்போ வந்து கட்டாயம் முழுசா மூடி பாஞ்சிருக்கு வந்து நிற்கிறேன். எப்படியா தெரியல, நாங்கள் இப்போ போகல. மற்ற வந்து நல்லூர் எல்லாம் சரியான ஒரு வெள்ளம் வந்து காய்ச்சி பிறகு பெய்த கனமழையால வந்து நான் காணொலி எடுத்துட்டு வந்து ரெண்டு நாள் கனமழையால வந்து சரியான வெள்ளம் வந்து சொல்லியிருந்தவன். அதே மாதிரி இப்போ என்ன நிலவரம் தான் பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கிற விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வேன். ஓகே, வாங்க இப்போ காணிக்க போறோம். ஓகே, இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தோம்னா நேற்று வந்து 27ஆம் தேதி ஒரு 4 மணி இருக்கு. நாங்கள் வந்து கல்லுண்டாவளிக்கு காணொலி எடுத்து வந்திருந்தோம். நாங்கள் அந்த நேரம் வந்து அதுக்கு முதல் வந்து மழை கொஞ்சம் கடுமையாக பெய்திச்சு. இப்போ இந்த கொஞ்சம் தூரிச்சு, அப்படி வந்து மழை அப்படியே விட்டுட்டுது. அதுக்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக காத்தடிக்க தொடங்கி இருந்தது. இந்த 4 மணியோட விட்ட மழை வந்து பின்னர் 4 மணிக்கு விட்டது. அதுக்கு பிறகு வந்து மழை இன்னும் வந்து பெய்யலைன்னு தான் சொல்லலாம். பெய்யவே இல்லை, இங்கெல்லாம் பெய்யல. யாழ்ப்பாணத்துல வேணாமா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கு பிறகு அப்படியே விட்டதான் மழை. இப்போ நல்லா கொஞ்சம் வெளிச்சு போயிருக்குது. நல்ல மப்பு மந்தாரம் வந்து இல்லை, ஆனால் லைட்டான ஒரு மப்பு இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து வெளிச்சாண்டு இல்லை, ஆனால் வெளிச்சு போயிருக்கு. வளமையும் பார்க்க நல்லா வெளிச்சு போயிருக்குது. ஆனால் அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம் என்றால் சரியான காற்று ஒன்று தொடங்கிட்டுது. அதுக்கு பிறகு தொடங்கின காற்று அப்படியே மெதுவாக நேற்று இரவு வந்து நல்ல ஒரு காற்று ஒன்று தொடங்க போட்டுது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே வந்து கழிச்சிருந்தாங்க, காணொலியில எல்லாம் சொல்லியிருந்தாங்க, மரங்கள் ஒன்றும் அசைகிற மாதிரி இல்லை, மரங்கள் அசையலை, புயல் வேற போறது இல்லை, மழையோடைய விட்டுரும் அப்படின்னு தான் நாங்கள் கழிச்சிருந்தாங்க. ஆனால் பார்த்தா நேற்று இரவோட வந்து சரியான காற்று, மரங்கள் வந்து ஏறி கொண்டிருக்குது. இன்னும் போக போக கூடும் மாதிரி தான் நினைக்கிறேன். இப்போ வந்து புயல் திருகோணமலையில நிற்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தவன் நியூஸ் அப்படிதான் சொல்லியிருந்தவன். ஒரு மணி அது முதல் வந்த நியூஸ் அதெல்லாம் சொல்லியிருந்தவன். பழைய நியூஸை போட்டு தெரியல, நான் அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லிக்கொள்றேன். அப்போ வந்து அப்படி இருக்கிறதால வந்து இங்கே நோக்கி நகரேக்கு வந்து அதோட பாதையும் ஏதோ மாறிட்டு அதால வந்து ஒரு 6 மணி தியாலத்துக்கு மழை கொட்ட போகுது அப்படி இல்லாமல் ஒரு நியூஸ் எல்லாம் பார்த்துருந்தேன் நான். அது பாடி ஆனால் அதுக்கு பிறகு மழை இல்லை இன்னும். அதால வந்து நான் அந்த நியூஸ் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளையில.
சில நேரம் புயல் இங்கே கிட்ட வந்தோன்னா தொடர்ந்து 6 மணி வேண்டாம். இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருந்த வேண்டாம், யாழ்ப்பாணத்துல வந்து மேலும் வந்து பலத்த மழை இருக்க போதாம். அந்த மழையால வந்து ஏற்கனவே பெய்ததும் பார்க்க பெருமளவு மழை வந்து பெய்ய போகுதுன்னு சொல்லியிருந்தவ. ஆனா மழை இல்லாதால நான் அந்த நியூஸை வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளல. சில நேரம் அது நடந்து கொண்டால் அது என்ன மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். ஆனா புயல் வந்து உண்மையிலேயே ஆரம்பிச்சிருந்தான்னு சொல்லலாம். இவ்வளவு நேரம் இல்லாம இருந்த புயல் வந்து இப்ப நாளா வந்து பலத்த மழையில மட்டும்தான் இருந்தது. இப்ப வந்து புயல் ஆரம்பிச்சுட்டு மழை நின்றுட்டுது. ஆனா வந்து புயல் கிட்ட வந்தோன்னா சில நேரம் மழை வரலாம் என்றால் அப்படிதான் நடக்கிற வழமையா புயலோட வந்து மழை பெய்கிறது. ஏற்கனவே வந்து 4 மணில இருந்து மழை பெய்யால வந்து வெள்ளம் எல்லாம் வழிஞ்சோடிட்டு நான் உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். இந்த வீடுகளே வந்து காட்டிக்கொள்றேன் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்றேன். இப்ப நல்ல வெள்ளம் வந்து நல்லா வழிஞ்சோடிட்டீங்க எல்லாம். நாங்கள் கொஞ்சம் ரோடு கிட்டே இருக்கிற வந்துட்டு அப்ப நாங்கள் பக்கம் ஓடிட்டு வயல்கரை பக்கம் இருக்கிறாங்க கொஞ்சம் கஷ்டம். நாங்கள் இந்த வழிஞ்சு ஓடுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லா வெள்ளம் அங்கே போய் தேங்க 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 அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள்ல பாதிப்பு. நான் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருந்த மாதிரி தான் நல்லூர், சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா நிறைய இடங்கள்ல வந்து பாதிப்பு. பார்க்க போனா அஞ்சு சந்தி, நாவாந்துறைக்கு பாதிப்பு, பொம்மைவெளிக்கு பாதிப்பு. பொம்மைவெளி ஏற்கனவே வந்து ஒரு பள்ளமான பிரதேசம். அங்க வந்து ஏற்கனவே வெள்ளம் இருந்தது. இன்னும் பெரிய கனமழையால வந்து வெள்ளம் எக்கச்சக்கமா ஓடிக்கொண்டு இருந்தது. அடுத்து வந்து இந்த கல்லுண்டாவளியில அந்த குடியிருப்புகள் வந்து ஃபுல்லா நீரால மூழ்கிட்டு அவை வந்து பக்கத்துல இருக்க ஒரு மண்டபத்துல வந்து ஒரு கற்றம் ஒன்று இருந்தது. அது ஒரு இளைஞர் மன்றம் ஏதோ ஒன்று ஒரு கற்றம் ஒன்று இருந்ததா நினைக்கிறேன். அதுல வந்து ஆக்களை விட்டுருக்கேன். மற்ற கொஞ்சம் பேர் வந்து உறவினர் வீடுகளுக்கெல்லாம் போயிட்டுனாம். அதை விட வந்து இங்கால நாங்கள் இப்போ இன்றைக்கு போய் பார்ப்போம் என்றால் அந்த பொன்னாலை பதில் ஒரு குடியிருப்பு ஒன்று கட்டியிருந்தவ, அதுவும் வந்து ஒரு பள்ளமான பிரதேசம் தான். அந்த பொன்னாலை சந்தைக்கு முன்னுக்கு இருந்தது. அதுவும் ஒரு பள்ளமான பிரதேசங்கள் தான். அதுல எல்லாம் சரியான வெள்ளம் தான் இருந்தது. நிறைய இடங்கள் வந்து வெள்ளமா இருந்தது. அதுலயும் வந்து சிலதுல வந்து மெயின் ரோடு அண்டின பிரதேசங்கள் வந்து வெள்ளம் இல்லை. உள்ளுக்கு வந்து நிறைய வெள்ளங்கள் இருந்தது. அராலி அந்த பக்கம் எல்லாம் வெள்ளம் தான் கேள்விப்பட்டிருந்தாங்க. செட்டியாமடம் எல்லாம் உள்ளே எல்லாம் வெள்ளம் நிற்குது. அவ்வளவுக்கு அதிகமா இல்லை. ஆனா வெள்ளம் நின்றது. நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளம் நின்றது. ஆகலும் பள்ளமான இடங்கள்ல தான் இருந்தது. ஆனா இங்கത്തെ எதிலும் பார்க்க அங்கால கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு அங்க வந்து சரியான ஒரு இதா இருந்தது. ஏன்னா வந்து இந்த இரணைமடு குளத்துல எல்லாம் வந்து நீர்மட்டம் நிரம்பி வழிய போதனால வந்து 6 வான்கதவு எல்லாம் திறந்திருந்தவை எல்லாம் இப்ப 2 நாளைக்கு முதல்ல நேற்று ஏதோ திறந்திருந்தவேன்னு சொல்லியிருந்தவ. அப்ப அதால வந்து அந்த வெள்ளம் சேர்ந்துதான் ஊருக்கு வர போகுது. அங்க இந்த ஓடி வர்ற வெள்ளம் எல்லாம் இங்கே முல்லைத்தீவு அந்த பக்கம் எல்லாம் சரியான என்ன வந்து மழை முடிஞ்சா பிறகு அதை திறந்து விட்டோம்னா வெள்ளம் வந்து எக்கச்சக்கமா பெருக்கெடுத்தோடி வீடுகளுக்குள்ள போறது இருக்குது. அந்த இரணைமடு குளத்தை திறந்து விட்டோம்னா அப்படி நடக்கிறது. இப்ப ஏற்கனவே வந்து மழை பெய்து கொண்டு கேட்க அந்த மழை வெள்ளத்தோட திறந்து விட வந்து அவைக்கு இன்னும் வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அதை விட நிறைய குளங்கள் வந்து அணைக்கட்டுகள் உடைக்க போதுன்றதுக்காண்டி வந்து திறந்து விட்டுருந்தேன்னு சொல்லி இந்த வான்கதவை திறந்து விட்டுருந்தது. ஏற்கனவே வெள்ளங்கள் இருக்க இந்த வான்கதவுல திறந்து விடைக்க வந்து அதால பேரிய அளவுல வெள்ளம் வந்து கொண்டிருக்கும். வான்கதவால பாஞ்சு ஓடி வந்து கொண்டிருக்கும். ஏன்னா தேங்கி இருக்கிற குளத்துக்கு தேங்கி இருக்கிற சகல வெள்ளங்கள் வந்து வெளியில போகத்தான் பார்க்கும். அந்த வெள்ளங்களால இன்னும் வந்து நிறைய பாதிப்பு. ஏன்னா இங்கத்தையும் பார்க்க அங்கால வந்து இடுப்பளவுல தண்ணி அப்படி இப்படின்னு நிறைய பாதிப்புகள் இருக்கு. அங்கால வந்து பள்ளமான பிரதேசங்கள் எல்லாம் வந்து வயலை ஒட்டின பிரதேசங்கள், குளக்கரைகளை ஒட்டின பிரதேசங்கள் அதெல்லாம் வந்து சரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. மற்ற பார்த்தோம்னா இப்ப திருகோணமலையில தான் புயல் நிற்கின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அதுல வந்து பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அதை பற்றிய பாதிப்புகளும் ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருந்தது. யாழ்ப்பாணத்தை பற்றின பாதிப்புகள் என்ன மாதிரி எனக்கு நியூஸ் கிடைக்கல. அதால வந்து நான் சொல்லிக்கொள்ளல. வருங்காலத்துல கிடைச்சா உங்களுக்கு பயந்து கொள்றேன், எவ்வளவு குடும்பங்கள் இதில் பாதிப்புன்னு சொல்லிக்கொள்றேன். இதுல வந்து இந்த திருகோணமலையில பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1708 குடும்பங்களை சேர்ந்த 4851 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சொல்லியிருக்கணும். வந்து இப்போ வந்து மன்னார்ல வந்து எக்கச்சக்கமாக பாதிக்கப்பட்டிருந்த 12,000 குடும்பத்துக்கு மேலே. அதை ஏற்கனவே முதலே சொல்லியிருந்த நியூஸ். இப்போ வந்து இன்னும் மழையால வந்து நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதில் கிடைச்சா உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்றேன். அதுலேயும் வந்து சொல்லிக்கிறேன், 65 குடும்பத்தை சேர்ந்த 182 உறுப்பினர் வந்து பாதுகாப்பு மையங்களை வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கணும். அதை விட 532 குடும்பங்களை சேர்ந்த 1621 பேர் வந்து உறவினர் வீடுகளில் அந்த உயரமான பிரதேசங்கள் இருக்கிற உறவினர் வீடுகள் அதில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கணும் என்று சொல்லியிருக்கிறோம். இது வந்து புதன்கிழமை கிடைச்ச தகவலை தான் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 28ஆம் தேதி வியாழக்கிழமை. அதுல வந்து என்ன சொல்லிக்கிறோம்டா, சேருவில பிரதேச செயலக பிரிவில் வந்து 34 குடும்பங்களை சேர்ந்த 80 பேரும், மூதூர் பிரதேச செயலகத்தை சேர்ந்த 398 குடும்பங்களைச் சேர்ந்த 2574 பேரும், தம்பலாகாம பிரதேசத்தை சேர்ந்த 96 குடும்பங்களைச் சேர்ந்த 301 பேரும் வந்து அதுல தகவல்கள் வந்து விரிச்சு சொல்லியிருக்கிறோம். இப்படி வந்து ஒவ்வொரு பிரதேசங்களையும் வந்து சரியான ஒரு பாதிப்புகள் இருக்குது. திருகோணமலை கடலை அண்டிய பிரதேசம் தான். பட் வந்து இதுலேயே வந்து நாங்கள் குறிப்பாக என்ன சொல்ல மாட்டோம், இந்த கடல் பிரதேசங்கள் அண்டதுல வந்து சில இடங்களை வந்து வெள்ளம் டப்பண்டு வலிஞ்சு ஓடிடும், அந்த கடலுக்குள்ள வலிஞ்சு ஓடிடும். அதாவது சில உள்ளுக்கு இருக்கிற பிரதேசங்களை வந்து கொஞ்சம் வெள்ளம் வந்து வலிஞ்சு ஓடும், கடலோட ஒட்டினதால கொஞ்சம் வலிஞ்சிடும். சில இடங்கள்ல கடலோட ஒட்டினா வெள்ளம் கூடி போயிடும். வேண்டாம் எல்லா வெள்ளங்களும் அங்கே ஓடி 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 போக வெள்ளம் கூடி போயிடும். ஏன்னா இப்போ வந்து கல்லுண்டாவளி அதுகெல்லாம் அப்படித்தான், எல்லாம் வெள்ளம் அங்கே ஓடி ஓடி போக அதுக்கு வெள்ளம் கூடிடுது. சில இடங்கள்ல வெள்ளம் குறைஞ்சிருக்கும், கடலோட ஒட்டினா டப்பண்டு வெள்ளம் வளைஞ்சு ஓடின மாதிரி இருக்கும். அந்த கொஞ்சம் உயரமான பிரதேசம் வந்தா வெள்ளம் குறைஞ்சிருக்கும். மற்ற திருவண்ணாமலை கிட்டத்தட்ட 6 வீடு அது பகுதிகளில் சேதமடைஞ்சு மற்ற ஒவ்வொரு பிரதேசத்திலையும் எவ்வளவு பேர் வந்து பாதிக்கப்பட்டு எவ்வளவு இடத்துல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்ற இதுகளும் வந்து நியூஸ்ல சொல்லியிருக்கணும். அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நான். மற்ற வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல வந்து ஒரு எண்ணிக்கை ஆட்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். ஒரு நிறைய இடங்களையும் வந்து நிறைய எண்ணிக்கை ஆட்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட லட்சத்தை தாண்டி போயிருக்கும் ஆட்கள், பாதிக்கப்பட்ட ஆட்கள் எண்ணிக்கை வந்து லட்சத்தை தாண்டி போயிருக்கும். இதுல வந்து கிடைச்ச தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கணும். இந்த நியூஸ்ல வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு கிடைச்ச தகவலை தான் நாங்கள் சொல்லிக்கணும். நீங்க வந்து நியூஸ்ல பார்த்துக்கலாம். நான் வந்து நியூஸ்ல பார்த்தா உங்களுக்கு தகவலை ஷேர் பண்ணிக்கொள்றேன். ஏன்னா சில பேர் வந்து நியூஸ் பார்த்துக்கொள்வீங்க, சில பேர் வந்து யூடியூப்ல பார்த்துக்கொள்ளலாம் வருவீங்க. அவைக்கு தான் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிக்கொள்றேன். யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய இடங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்ட இடங்களும் இருக்குது. அதுல வந்து நல்லூர் பிரதேசங்கள் அப்படின்னு அந்த நல்லூர் கோயிலொட்டின இடங்கள் அது எல்லாம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்ட சங்கானை அது எல்லாம் வந்து கூட கடுமையாக கார்னர் எல்லாம் கூட கடுமையாக பாதிக்கப்பட்ட இடங்களா இருக்குது. மற்ற வந்து இப்ப நான் சொல்லிக்கொள்ற விஷயம், இன்றைக்கு நான் இப்போ சொல்லிக்கொள்ள விஷயம் என்றால் யாழ்ப்பாணத்துல புயல் ஆரம்பிச்சுட்டு தான் சொல்ல வந்து நான் அதாவது வந்து கடுமையா வந்து தொடங்க போதுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஆரம்ப கட்டம் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து லைட்டா நார்மலா தண்ணி கொடுக்குறாங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்றேன், என்ன வேணும் காட்டிக்கொள்றேன். ஓகே, இங்கே பாருங்க, இப்போ வந்து இன்னும் காத்து வீசி கொண்டிருக்குது. இப்போ வந்து லைட்டா முதல் வந்து இந்த மரங்கள்லாம் ஒன்றுமே அசையாது, அப்படியே நோமலா இருக்கு. இங்கே இந்த பனை மரம் எல்லாம் பாருங்க. இப்ப என்ன பயமெண்டா இப்போ மழை பெய்யுது, இங்கே ஃபுல்லா அடிக்குது காத்து, நல்லா காத்து அடிக்குது இங்கால. இப்ப என்ன பயமெண்டா இப்போ மழை பெய்யுது எல்லாம் வந்து இலகி போய் கிடக்குது, நல்லா வெள்ளம் நின்று எல்லாம் வந்து இலகி போயிருக்குது. இந்த பனையெல்லாம் சரிஞ்சிச்சுன்னா என்ன நிலைமை, என்ன போய் தகரங்கள் அது எல்லாமே தண்டிடும். மற்ற வந்து நேற்று வெள்ளம் கிட்டத்தட்ட இந்த கட்டில் ஏறுறாண்டு நின்றது, ஒரு இதுல இருந்து ஒரு இஞ்சி குறைவா நின்றது வெள்ளம், அதுல ஏறுற நின்றது, இந்த ஏறி இதுக்கு வெற நின்றது. ஆனா வந்து பிறகு அப்படியே மழை நின்று 4 மணியோட ஃபுல்லாக வந்து அங்கால ஓடிட்டுது, வெள்ளம் வந்து பள்ளத்தை நோக்கி ஓடிட்டுது. இல்லாட்டி முழுக்க வந்து இது வந்து ஒரு பெரிய இது மாதிரி தான் கிடந்த, ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டின மாதிரி தான் கிடந்தது நேற்று முழுக்க. இன்றைக்கு வந்து எல்லாம் வத்திட்டுது, ஃபுல் வெள்ளம் வந்து வத்திட்டுது. இன்னொரு விஷயம் என்ன கவனமாக இருக்கணும்னா, இதில் நாங்கள் இறங்கி நடக்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெய்து பெய்து எல்லாம் பாசிகள் பிடிச்சிடுது. எல்லாம் அந்த நிலம் வந்து ஃபுல்லாகவே பாசி பிடிச்சிட்டுது. இதுக்கு நாங்கள் இறங்கி நடந்தோம் என்றால் செடி அப்படியே இழுத்து கொண்டு போயிடும். நான் உங்களுக்கு இங்கே காட்டிக்கொள்கிறேன். இப்பத்திய நிலவரம் அப்படி தான் இருக்குதுங்க. இந்த வீட்டை வந்து வெள்ளங்கள் வந்து வத்திட்டுது. நிறைய வெள்ளம் எல்லாம் ஃபுல்லாக வந்து வளவு முழுக்க வந்து வெள்ளமாக தான் இருந்தது. ஒரு இடமும் இல்லாமல் சகல இடமும் நிரம்பி போயிருந்த நேற்றையான மழைக்கு. என்ன வீடுன்றது ஒரு கொஞ்சம் பாதிப்பண்டே இல்லை. எங்க வீட்டில் பாதிப்பே இல்லை, சும்மா வெள்ளம் நிறைஞ்சிருந்தது அவ்வளோதான். ஆனால் சில இடங்கள்ல வந்து வெள்ளங்கள் வந்து எக்கச்சக்கமாக நிரம்பி வீடுகளுக்குள்ளெல்லாம் போய், எங்களை வீடுகளுக்குள்ளேயே போகலையே, எங்கள் வீடுகளுக்கெல்லாம் போயிருந்தது. இப்போ என்ன பயம் என்ன, இங்கே இதில் ஒரு பெனை இருக்குது. இதில் ஒரு பெனை வந்து பேய் ஆட்டம் ஒன்று ஆடிக்கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரு பெனை பக்கத்து வீட்டில் நிற்கிற பெனை, இது வந்து பேய் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்குது. இங்கால பக்கம் சரிஞ்சு விழுந்துச்சோ, இங்கால அப்படியே பாத்ரூம் டேங்குகள் இருக்குது. சரி, டேங்கு மேலே தான் விழும். காற்று இன்னும் கூட கூட ரெண்டு மேலே வந்து சுற்றுது பாருங்க அந்த பேனை. அதோட அந்த சில பேர் சொல்லி அந்த சாமி வந்து தலையை சுற்றி சுற்றி ஆடுற மாதிரி அதுவும் வந்து ஆடிக்கொண்டிருக்குது. இன்னும் காற்று விரட்டும், காற்று விரட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே காற்று வருதான். இந்த மூன்று பனைக்கிட்டே இருக்குது. இந்த மூன்று பனையும் அப்படித்தானே ஆடிக்கொண்டிருக்குது. விழுந்தா அதுன்ற உயரத்துக்கு வந்து இங்கே தான் பெறும். அப்படியே காற்று வருது. இங்க பாருங்க, இங்கே இந்த பனையை பாருங்க. இங்கே இப்போ இதுகள்லாம் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். விழுந்துச்சுன்னா கொஞ்சம் பாதுகாப்பு குறைவு தான். அது வந்து இப்போ வீட்டுக்கு கிட்ட வராது. ஆனால் இங்கே வந்து பாத்ரூம் அதுக்கு வந்து கொஞ்சம் இப்போ அந்த காற்று கொஞ்சம் குறைவுனால பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கூட காற்று வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மற்ற பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் என்னென்றால், நேற்று வந்து இரவு வந்து நித்திரவன் ஒன்று கேட்க வந்து ஒரு ஆள் இந்த வீட்டில் வந்து திடீர்னு மரம் சரிஞ்சு விழுந்து போட்டாம். அவர் வந்து மயிரிழையில வந்து உயிர் தப்பினவர் என்று சொல்லி நியூஸ்ல போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அது நிம்மதியாக நித்திர கொள்ளவும் முடியாது. நாங்கள் இரவு வந்து போய் நிம்மதியாக நித்திர கொள்றது, நித்திர கொள்றவன் வந்து ஒரு பயமாக இருக்கும். என்றால் என்ன இது இப்படி நடக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து பெரிய மரங்கள் இல்லை, அதால வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அந்த நான் காட்டினதுல பாத்ரூம் அடியில தான் பெரிய மரங்கள் இருக்குது. இப்போ இதுகள்லேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். அந்த வீடுகள்கிட்ட பெரிய மரங்கள் இருக்கிறது, பெரிய பெரிய மரங்கள், மற்ற வந்து இப்போ பனை மரங்கள், தென்னை மரங்கள், அதை விட அந்த பெருசு சில வீடுகள்கிட்ட அந்த ஆலமரங்கள் எல்லாம் இருக்கும். ஏன்னா அதுகளும் வந்து சாயக்கூடிய இது இருக்கு. ஏன்னா இப்போ அந்த ஆலமரங்கள் விழுதுகள் எல்லாம் விட்டு இல்லாட்டி வந்து அதுகளும் சாயலாம். நிறைய மரங்கள் இருக்கு, வேப்ப மரம் அதில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மரங்கள் இருக்கிறார்கள் வந்து கொஞ்சம் கவனமா இருங்கோ. ஏன்னா வந்து திடீரெண்டு நல்ல மண், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மண் இழை போயிருக்க சின்ன காத்துக்கே அப்படியே இதுகளை அசையக்க வந்து கூட வந்து சரிஞ்சு விழுந்துடும். கூட பாதிப்பு ஏற்பட அந்த வாழை தோட்டங்கள் வச்சுக்கிறார்கள் எல்லாம் சரியான பாதிப்பாக இருக்கும். ஏன்னா வாழை மரங்கள்லாம் கணக்க இது காற்று தாங்காது, கொஞ்சம் காத்துலேயே வந்து டப்பண்டு சரிஞ்சு விழுந்துடும். மற்றது வந்து இந்த மரங்களோட வந்து கரண்ட் கம்பிகள் இருந்தாலும் கொஞ்சம் அவதானம் இருக்கணும். ஏன்னா இப்போ அந்த மரங்கள் விளையக்க கரண்ட் கம்பிகள் மறந்து விழுந்து வெள்ளத்துக்கு விழுந்துட்டுனா யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த கரண்ட் பாஸ் ஆகி கொண்டு இருக்கிற கம்பி வந்து வெள்ளத்துக்கு விழுந்துட்டா வெள்ளத்துக்கூட வந்து ஃபுல்லாக வந்து கரண்ட் இருக்கு. நாங்கள் தெரியாம கொள்ளாம காலை வச்சு விட்டோம்னா சரி எங்க உயிருக்கும் வந்து உத்தரவாதமே இல்லை. அப்போ அதெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் கவனமா இருங்கோ. குறிப்பாக வந்து நாங்கள் கிளைகள் இருந்தால் இப்போயே வந்து கரண்ட் கம்பியில் கிளைகள் இருந்து மரங்கள் பெருசாக இருந்தால் அதில் வெட்டி விடுறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கலாம். அதான் இந்த வீடுகள்ல இருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த நேரம் வந்து வெட்டுறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மரம் ஆடிக்கொண்டிருக்கும், நாங்கள் ஏறி நின்று வெட்டுறதும் சரியான கஷ்டமாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே வந்து முன்கூட்டியே யோசிச்சு வந்து வெட்டியிருந்தோம்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதை விட வந்து இப்போ அந்த பிரயாணம் செய்யும் வந்து அவதானம் இருக்கும். ரோட்ல வந்து பிரயாணம் செய்யும் வந்து ரோட்ல போய் இருக்கிற வாகனங்களுக்கு மேலே வந்து மரங்கள் விழுகுது. வாகனங்கள் கயஸ் வேனாக இருந்தாலும் சரி, வடி வாகனம் இருந்தாலும் சரி, அந்த வாகனங்களுக்கு மேலே வந்து மரங்கள் விழுகுது. அப்போ அதுகளை வந்து அவதானம் இருக்கணும். அதை விட வந்து இந்த கடற்கரையிலோட ஒண்டி இருக்கிற ரோட்டுகளில் வந்து பிரயாணம் செய்ய கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்றால் ரோட்டை மேவி வந்து வெள்ளம் ஓடுது என்றால் இப்போ ரோட்டு எது இது கடற்கரை எதுன்னு தெரியாம இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் கேள்விப்பட்டாங்க கேரதீவு நினைக்கிறேன். கேரதீவுல வந்து ரோட்டை மேவி வந்து வெள்ளம் ஓடிக்கு வந்து உளவு இயந்திரத்துல வந்து சின்ன பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போன இது வந்து தவறி வந்து அப்படியே கடற்கரைக்கு விழுந்துட்டு பாதை தெரியாம அப்படியே போய் வந்து கடலுக்குள்ள விழுந்துட்டு அவை காணையில தேடும் பணியில ஈடுபட்டுருக்குன்னு எல்லாம் சொல்லியிருந்தவ. அப்ப என்ன மேலதிக தகவல் எனக்கு தெரியல, தெரிஞ்சோன்னா நான் அடுத்த காணொலி உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அப்படியா நிகழ்வுகளும் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ அதுல கவனமா இருக்கணும். பட் இன்னும் ஒன்று கேள்விப்பட்டா, இதோ வெள்ளத்தோட வந்து பொருள் அடிச்சு கொண்டு போதுன்ற இது ஒரு படியன் போய் வெட்டி பிடிச்சவனா வெட்டி பிடிக்க போய் அவன் தவறி விழுந்து வெள்ளத்தோட அடிச்சு கொண்டு போயிட்டான ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருந்தேன் நான். அப்படி வந்து நிறைய இதுகள் நடந்து கொண்டு இருக்குது. அதனால வந்து கவனமா இருந்து கொள்ளுங்க. அடுத்து இன்னொன்று சொல்லியிருந்தவ, இப்போ அம்பாறை மாவட்டத்துல எல்லாம் வரலாறு காணாத மழை வீழ்ச்சி வந்து கிடைச்சிருக்குன்னு எல்லாம் சொல்லியிருந்தவ. இப்போ அங்கெல்லாம் வந்து வெள்ளப்பெருக்கு சரியான பெரிய அளவில் இருக்கும். நான் வீடியோ எல்லாம் பார்த்துருந்தேன், பாஞ்சு ஓடுற வெள்ளம் எல்லாம் பாஞ்சு அடிச்சு ஓடுது, அதெல்லாம் பார்த்துருந்தேன் நான். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் இலங்கை முழுக்க எல்லா இடத்துல இருக்கிறார்கள் வந்து அவதானமாக இருந்தாங்க. இலங்கை முழுக்க வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மற்ற வந்து அவைக்குரிய நிவாரணங்கள் அதெல்லாம் கொடுக்குற பணிகள் வந்து உதவி திட்டங்கள் அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இந்த முகாம்கள் இருக்கிறார்கள், சாப்பாடுகள் அதுகள் கொடுக்குறது, மற்ற உடைகள், என்ன உடைகள் எல்லாமே இருக்கா, திடீர்னு எல்லாம் எழும்பி வரைக்கும் உணவுகள் இருக்காது, உடைகள் இருக்கா, தண்ணிகள் இருக்கா, ஒன்றுமே இருக்காது. அதில் வந்து அதுக்குரிய நிவாரணங்கள் அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து முன் வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். உதவி செய்ய முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்து கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் நாங்கள் பார்த்துக்கொள்றோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வந்து நீங்கள் செய்து கொள்ளுங்க. நேரடியாக போய் செய்து கொண்டாலும் சரி, இல்லாட்டியா உதவி செய்கிறார்கள்ட்ட கொடுத்து செய்து கொண்டாலும் சரி, அது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் சாப்பிட்றது கஷ்டம். சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிறார்கள், அவைக்கெல்லாம் போய் யோசிச்சு பாருங்க, பால் மாக்கள், சாப்பாடு வசதிகள் இதெல்லாம் வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அந்த உதவிகளை செய்து கொண்டீங்கன்னா அவைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய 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 ஒரு இதாக இருக்கும். உண்மையிலேயே வந்து உங்களை வாழ்த்திக் கொள்வினோம். அதால வந்து நீங்கள் தண்ணி கொள்ளுங்க. ஓகே, மற்ற வந்து நீ போக போக என்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். இந்த புயல் வந்துச்சுன்னா நிறைய சேதங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இனித்தான் இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த மரங்கள் முறிவுகளால் அதுகளை வந்து நிறைய இதுகள் வந்து இது வரைக்கும் வந்து கரண்டுகள் இங்க இருந்து எங்க பிரதேசத்துல சும்மா இருக்கா நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரத்துல நிப்பாட்டிட்டு பிறகு வந்து தந்துட்டுனா நீ வந்து மின்சாரங்கள் தடைப்படுற வாய்ப்புகள் அதுல வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதுல வந்து மின்சாரங்களால பாதிப்புகளும் எக்கச்சக்கமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் வந்து அவதானமா இருங்கோ. இதை தான் நான் உங்களுக்கு 11 ஆண்டு வந்து நான் இதான் இப்போ யாழ்ப்பாணத்துல நிலவரம் வந்து புயல் ஏற்பட போகுது. இதான் வந்து யாழ்ப்பாணத்துல ஏற்படுற நிலவரம். ஏண்டா வந்து காத்து வந்து வேகமா அடிக்க தொடங்கிட்டுது. மற்ற கடற்தொழிலுக்கு போறாக்கள் வந்து கொஞ்சம் அவதானமா இருங்கோ. இன்னைக்கு கடற்தொழிலுக்கு போய்க்கொள்ளாதீங்கோ, கடல் கொந்தளிப்பா இருக்கும், அதில் வந்து கடற்தொழிலுக்கு போய்க்கொள்ளாதீங்கோ. அப்புறம் அந்த கொந்தளிப்பு நேரத்தில் நீங்க போயிட்டீங்கன்னா போய் அங்கே மாட்டுப்பட்டீங்கன்னா காப்பாத்துறதுக்கு மொத்தம் பெருமான் போய் அதுக்கு போய் எங்கண்ட உயிருக்கு நாங்களே ஆபத்து தீர்றதாக இருக்கும். அதில் வந்து எல்லாருமே வந்து அவதானம் இருங்கோ. சகலருமே வந்து அவதானம் இருங்கோ. சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறார்கள், பெரியார்கள் வச்சுக்கிறார்கள், இன்னும் கொஞ்சம் அவதானம் இருங்கோ. அவைக்கு தேவையானதில் வந்து ஏற்கனவே இப்போ வந்து வாங்கி வச்சிருங்கோ. கொஞ்சம் தேவையானதில் வெள்ளம் ஏற்படாத இருக்கிறார்கள் வந்து பொருட்களை வந்து சேமிச்சு வச்சிருங்கோ. மற்ற வெள்ளம் ஏற்பட்டுக்கிறார்கள் கொஞ்சம் பொருட்களை வந்து சேஃபாக வச்சிருங்க, கொஞ்சம் உயரமான இடங்களை வச்சிருங்க. அதெல்லாம் எங்களுக்கு கட்டாயம் தேவை. வெள்ளம் வந்து இன்றைக்கு ஓடிடும், சில நேரம் ஓடிடும். மழை இல்லாடி வந்து இன்றைக்கோட வந்து சில நேரம் சில இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளம் வத்திடும். அதில் வந்து கொஞ்சம் கவனமா இருங்கோ. இனியும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதால வந்து இதுக்கும் நிறைய பேர் வந்து முன்னாயத்தமா இருங்கோ. ஓகே, நாங்கள் அடுத்த நாளில் சந்திப்போம். பாய்.